Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து உங்களிடமாய் பலவீனராய் அல்ல, உங்களிடத்தில் வல்லவராய் இருக்கிறார். 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களிடமாய் பலவீனராய் அல்ல, உங்களிடத்தில் வல்லவராய் இருக்கிறார். ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராய் இருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவரோடு கூட பிழைத்திருப்போம் என்று பவுல் சொல்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தார். ஆனால் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருந்தார், பிழைத்திருக்கிறார். இப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய சீஷர்களை பயமுறுத்தி கொலை செய்யும்படி புறப்பட்ட சவுல் தமஸ்குவுக்கு செல்லும் வழியிலே சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி பிரகாசித்ததை கண்டு கண் பார்வை இல்லாதவனாய் 3 நாள் புசியாமலும் குடியாமலும் பலவீனனாய் இருந்தான். தேவ வல்லமையினால் பார்வையடைந்து பவுலாக மாறி அநேக அடையாள அற்புதங்களை இயேசுவின் நாமத்தினாலே செய்து தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினால் எழுப்புவார். அப்படியே கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான் என்று சொல்கிறார். பலவீனமாய் இருந்த சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியதால் அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுக்கள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே 1000 பேரை கொன்று போட்டான். பலவீனன் சிம்சோன் வல்லவனானான். கிதியோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியதால் கர்த்தரின் பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சொல்லி அவன் 300 பேரை கொண்டு மீதியானியரையும் அமலேக்கியரையும் சகல கிழக்கித்திய புத்திரரையும் கொன்று வல்லவனானான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் பலவீனர்கள்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ இழப்புகள், வேதனைகள், சோதனைகள், நோய்கள், விபத்துக்கள் வந்தபோதும் தேவ வல்லமை, கர்த்தருடைய ஆவி நம்மையும் எல்லாவற்றிலிருந்தும் எழுப்பி இன்று நம்மை பிழைக்க வைத்திருக்கிறது. நமக்கு எதிராகவும் நமக்கு மறைவாகவும் வந்த சத்துருக்களின் எல்லா கிரியைகளுக்கு எதிர்த்து நிற்கவும் அவைகளை முறியடித்து இன்று நம்மையும் வல்லவனாக்குவது கர்த்தருடைய ஆவியே ஆகும். தேவனை விசுவாசிக்கிற நாம் பலவீனர்கள் அல்ல. பலவீனர்களாகிய நமக்குத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என் நாமத்தினாலே நோய்களை சுகமாக்கி பேய்களை ஓட்டுங்கள் என்ற வல்லமையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை கொண்டு அநேக காரியங்களையும் செய்து நம்மை வல்லவராக்கி இருக்கிறார். நாம் ஒரே ஆவியோடு இருப்பதால் நாம் எதிலும் எல்லாவற்றிலும் வல்லவர்களாய் பலவான்களாய் இருக்கிறோம், இருப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருப்பதால் நாமும் வல்லவர்களாய் இருக்கிறோம். எனவே நமக்குள் இருக்கிற தேவ வல்லமையை விசுவாசித்து அவருக்கு பிரியமாய் அவரோடு கூட வாழ்ந்து ஆசீர்வாதமாய் வல்லமையானவர்களாய் இருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சிம்சோனை சத்துருவின் கையிலிருந்து விடுவித்த வல்லமை, சவுலை பவுலாக்கிய தேவனுடைய வல்லமை, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பிய தேவ வல்லமை, நம்மை எல்லா சூழ்நிலையிலும் பிழைத்திருக்க பண்ணின தேவனுடைய வல்லமை நமக்குள் இருந்து வெளிப்பட்டு நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.